Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். மார்ச் 17 2025, பங்குனி 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய திதி மாலை 6:38 மணி வரை திருதியை திதி. அதன் பிறகு சதுர்த்தி வருகிறது. இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் வருகிறது. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை பூரட்டாதிக்கும், அதன் பிறகு உத்திரட்டாதிக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இப்ப ராசி பலன் பார்க்கலாம். மேஷ ராசியினர் இன்றைய தினம் அண்டை அயலாரோடு எந்த சண்டைக்கும் போக வேண்டாம். அவங்க டிவி சவுண்ட் அதிகமா வைக்கிறாங்க, நாம பதிலுக்கு வைக்கிறது. முக்கியமா கார் பார்க் பண்றது, பைக் பார்க் பண்றது, இந்த இடத்துலதான் சண்டை வரும். இப்படி அண்டை அயலாரோடு எந்த வம்புக்கும் போக வேண்டாம். சரி, அவங்க தேடி வந்து சண்டை போட்டா என்ன பண்றது அப்படின்னா பொறுமையா இருக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகத்துல நம்ம கணிப்போம். நண்பர்கள், அண்டை அயலார், சமூகம், பெற்றோர்கள், குழந்தைகள், சகோதர வர்க்கம், இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்துல கணிப்போம். அதனால இன்றைக்கு மேஷராசினர் அண்டை அயலாரோடு எந்த வம்புக்கும் போகாமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது. ஒருவேளை அவங்க தாம சண்டை போடுறாங்க, நாங்க என்ன பண்றதுன்னா பொறுமையா இருக்கணும். ரிஷப ராசினருக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுக்கணும். முக்கியமா சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள், திடீர்னு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க, சாப்பிட்டது ஒத்துக்கல போல இருக்கு அப்படிம்பாங்க. இன்றைக்கு நீங்கள் உடல் நலத்துல கவனம் எடுக்கணும். வெளியிடங்கள்ல சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் சாப்பிடும்போது அது நல்லா இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா உணவால நம்மளுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய, உடல் ஆரோக்கியம் கெடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால நான் இதை சொல்றேன். இன்றைய தினம் ரிஷப ராசினர் உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமா உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு நாள். மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ரொம்ப நாளா தீராத ஒரு பிரச்சனை, ரொம்ப நாளா குணமாகாத ஒரு நோய், ரொம்ப நாளா என்கிட்ட பேசாம சண்டை போட்டு இருந்தவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க என்கிட்ட பேசிட்டாங்க, நோய் வந்து கொஞ்சம் குணமாயிட்டு இருக்குது, நான் எதிர்பார்த்த அந்த விஷயம் நல்லபடியா நடந்துருச்சு, இந்த மாதிரி நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துச்சோ அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்து அதன் மூலமாக மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, முக்கியமா ரொம்ப நாளா மனசை வருத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வந்து அதன் மூலமாக மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கடகராசினர் இன்றைய நாள் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். அதென்ன சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படின்னா, நீங்க யாரையுமே காயப்படுத்தணும்னு எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க, எதுவும் சொல்லியிருக்க மாட்டீங்க. எதாவது விளையாட்டுக்கு சொல்லியிருப்பீங்க. விளையாட்டுக்கு சொன்ன அந்த ஒரு விஷயம் நீ எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படின்னு பெரிய பிரச்சனையா மாறும் இல்லையா? அந்த மாதிரி விளையாட்டு வினையாகும் அப்படின்ற மாதிரி நான் யதார்த்தமா தான் சொன்னேன், அவங்க கோச்சுக்கிட்டாங்க. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், அவங்க நீ எப்படி இப்படி சொல்ல போச்சுன்னு சண்டை போட்டாங்க. இந்த மாதிரி சில பேருக்கு நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு இன்றைக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தால் தேவையில்லாம நீங்க யாரையுமே காயப்படுத்தணும்லாம் சொல்லியிருக்க மாட்டீங்க. இந்த ட்ரெஸ் நல்லாவே இல்லை அப்படின்னு அவங்க மனசு நோகணும்லாம் நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. உண்மையாவே ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்றத விளையாட்டுக்கு இது என்ன இந்த ட்ரெஸ் நல்லாவே இல்லை அப்படிதான் சொல்லியிருப்பீங்க. அதுவே நமக்கு பிரச்சனையா ஒரு சங்கடத்தை தரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தலாம் என்பதால் இன்றைய நாள் சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் வார்த்தையில் செயலில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பொதுவா சிம்ம ராசிக்கு பலன் சொல்லும்போது கோபப்படாதீங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க, இப்படியே தான் சொல்லுவோம். பரவாயில்ல, அவங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாட்களும் உண்டு. நிச்சயமா எல்லா ராசிக்கும் எல்லாமே நடக்கும். ஒரு சிலருக்கு மட்டுமே நன்மை, ஒரு சிலருக்கு மட்டுமே கஷ்டம் அப்படிலாம் கிடையாது. சந்திரன் ஒவ்வொரு ராசிலையும் பயணிக்கும் போது அதற்கு ஏற்ப ஒவ்வொரு ராசிக்கும் நன்மை தீமை இப்படி மாறி மாறிதான் வரும். இன்றைய தினம் சிம்ம ராசியினருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய அலுவலகத்துல, உங்களுடைய வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உதவிகள் கேட்ட இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். யார்கிட்டயாவது போய் எனக்கு இந்த உதவி வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா அது கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. சில பேர்கிட்ட நம்ம உதவி கேட்டா செய்யணும்லாம் அவசியம் இல்லை, யாரும் யாருக்கும் செஞ்சே ஆகணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா சில பேர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம், ஆனா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வருத்தப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் இன்றைய தினம் நீங்க கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, எனக்கு கொஞ்சம் இதை செஞ்சு கொடுங்களேன், எனக்கு இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்களேன், எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்களேன், இல்லை எனக்கு இந்த வேலைக்காக நீங்க கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன், இந்த மாதிரி நீங்கள் கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிக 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 கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா, நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம், திடீர்னு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க மேல மோதிரக்கூடாதுன்னு யதார்த்தமா திருப்பினேன், நான் கீழே விழுந்து எனக்கு ஆஸ்பத்திரியில போய் நான் கட்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம், அடுத்த நொடி இது நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். ஆனா சின்ன சின்ன கவனக்குறைவுனால ஒரு பெரிய நஷ்டத்தை நம்ம சந்திச்சிருப்போம். அதனால இன்றைய நாள் முழுக்க துலாம் ராசியினர் ரொம்ப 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 கவனமா இருக்கணும். உங்க வார்த்தையில கவனமா இருக்கணும், நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல கவனமா இருக்கணும். யார்கிட்டயாவது ஏதாவது சொல்றதா இருந்தா சரியா சொல்றோமா, தேவையில்லாத விஷயத்த சொல்றோமா, இதை இப்ப சொல்லணும்னு அவசியமா அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்களே ஒரு தடவை யோசிச்சுட்டு அப்புறமா பேசுறது செய்யறது நல்லது. இன்றைய நாள் துலாம் ராசியினர் மிக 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 கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். விருச்சிக ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாகவே அமைகிறது. அதனால கஷ்டப்பட வேணாம். வழக்கமா விருச்சிகத்தை சொல்லும்போது துர்ஸ்தானம், கால புருஷனுக்கு 8வது வீடு, அது எப்ப பார்த்தாலும் கோபப்பட்டுட்டே இருப்பாங்க இப்படிலாம் சொல்லுவோம் நாம. ஆனால் விருச்சிகத்திற்கு என்று சில குணங்கள் உண்டு. அதுல இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக, நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாளாக விருச்சிக ராசியினருக்கு இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவி கேட்கணும் அப்படின்னு நினைச்சு, இவங்க இதை பண்ணுனா நல்லா இருக்குமே நினைச்சு ஃபோன் பண்ணா அவங்க நிச்சயமா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு மறுக்காம சொன்னா அது நமக்கு வெற்றி தானே. அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது அதுல எந்த ஒரு தடங்களும் இல்லாம ஒரு காரிய வெற்றி கிடைக்கிறது. இப்போ ஒருத்தவங்கள நீங்க ஒரு காரியத்துக்காக பார்க்க போறீங்க, அவ்வளவுதானே நான் பண்றேன் அப்படின்னு அவங்க சொல்றது, இந்த மாதிரி எடுத்த காரியம் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏற்கனவே மகர ராசி நேயர்கள் மகிழ்ச்சியான மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா 7.5 வருட காலம் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல இருந்து இப்ப விடுபட போறாங்க. சனி பெயர்ச்சி எப்ப வரும் அப்படின்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே அமைகிறது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள், மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது மன சோர்வு இருக்கலாம். தினமும் உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனா அதுக்கான பலன் இல்லையே, எவ்வளவோ திறமை இருக்கு என்கிட்ட, ஆனா அதுக்கான அங்கீகாரம் இல்லையே, எவ்வளவோ பாடுபடுறேன் இந்த குடும்பத்துக்காக, ஆனா யாரும் புரிஞ்சுக்கலையே, இந்த மாதிரி மனசுல ஏதாவது சின்ன சின்ன சோர்வுகள் வரலாம், வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, தைரியமா இருங்க. மனசோர்வு நிச்சயமா நீங்கும். மன தைரியம் பெருகக்கூடிய நாட்களும் மிக விரைவிலேயே வரும். இன்றைய நாளில் கும்பராசினர் ஏதாவது மனசோர்வு இருந்ததுன்னா சாமி கும்பிட்டுட்டு உங்க வேலையை நீங்க பார்த்துட்டே இருங்க. தேவையில்லாம அதையே நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏதாவது மனசோர்வு இருந்ததுன்னா அதற்கு இடம் கொடுக்காமல் உங்கள் வேலையை பார்க்க வேண்டிய நாள் இன்றைக்கு. மீன ராசியினருக்கு இன்றைய நாள் பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு நாள். அதனால பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு நாள்னா, யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, நமக்கு எதிரியா இருந்து நம்ம வளர்ச்சியை தடுத்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்காதீங்க, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வேணாங்க, இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்படி யாரெல்லாம் நமக்கு பகைவர்களாக இருந்தார்களோ, உறவினர்கள் கூட இருக்கலாம், உறவினர்கள் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு எதிராளியாவே இருக்கிறாங்க. இப்படி உங்களுக்கு பகைவர்களாக எதிராளியாக இருந்தவர்கள் எல்லாம் மனம் மாறி உங்களை தேடி வந்து இவர் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு பெருமையா சொல்லிக்கக்கூடிய நாட்கள்னு சில நாட்கள் நமக்கு வரும் இல்லையா? அப்படி பகைவர்களே உங்களை வியக்கக்கூடிய, பகைவர்களே உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. 12 ராசிக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.